அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். முல்லா நசுருதீன் கதை ஒன்று வருங்க. என்னென்னா, முல்லா ஒரு இடத்துல தரையில் குனிஞ்சு எதையோ ரொம்ப தீவிரமாக தேடிட்டே இருப்பார். ரொம்ப நேரமாக தேடுவார். அந்த பக்கம் போகிற வரவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு பாவி அவர் கஷ்டப்பட்டு தேடுறாருன்ட்டு கிட்ட வந்து கேட்பாங்க, என்ன தேடுறீங்க அப்படின்னு. என் சாவி தொலைச்சிட்டேன், அதுதான் தேடுறேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லாரும் தேடுவாங்க, அங்கே சாவியே இருக்கா. சரி, எங்கே கீழே விழுந்தது அப்படின்னு கேட்பாங்க. அதுவா என் வீட்டு பக்கத்தில் கீழே விழுந்தது அப்படிம்பார். என்ன முல்லா, வீட்டு பக்கத்தில் சாவி விழுந்தது, அங்கே தேடாமல் இவ்வளோ தொலையில் இவ்வளோ தள்ளி வந்து தேடிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அங்கே வெளிச்சமே இல்லை, இங்கே தான் வெளிச்சமாக இருக்குது, அதை இங்கே தேடுறேன் அப்படின்னு சொன்னாராம். அதாவது ஒரு வேடிக்கை கதை பாருங்கள். எங்கே வெளிச்சமாக இருக்கோ அங்கே தேடுறது, எங்கே தொலைச்சமோ அங்கே தேடாமல் தவிக்கிறது அப்படின்னு. இந்த விஷயத்தை ஒப்பிட்டு தான் திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்காருங்க. அது என்ன குறள் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார் என்று அருள் உடைமை அதிகாரத்தின் இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது குறளிலே இந்த முல்லா நசுருதீன் கதையை ஒட்டி ஒரு வரி சொல்றார் பாருங்க. என்னன்னா, பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர். ஒரு பொருளை எங்க வச்சோம் அப்படிங்கிறது தெரியாம மறந்து போனவங்க எப்படி திண்டாடுவாங்களோ, இப்போ முல்லா எப்படி திண்டாடினாரோ, எங்கேயோ தொலைச்சிட்டு எங்கேயோ தேடுறது, அந்த மாதிரி பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார்னு. அதாவது ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை விட்டுவிட்டு, கருணையை விட்டுவிட்டு அதற்கு மாறான தீய காரியங்களை யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் கையில் இருக்கின்ற பணப்பையை எங்கேயாவது வைத்துவிட்டு மறந்துவிட்டு தவித்து கொண்டிருப்பவருக்கு ஒப்பாவார் என்று ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அடிப்படையில் என்னன்னா, இது துறவற அதிகாரத்தில் வருகின்றது. துறவரத்துக்கு தேவை ஜீவகாருண்யம், கருணை. கருணை இருக்கணும், அருள் இருக்க வேண்டும். அருள் உடைமை என்று சொல்வது இங்கே தெய்வ அருள் மட்டுமல்ல, கருணை இருக்கணும், ஜீவகாருண்யம் இருக்கணும். இதுக்கு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொன்னால் பாரத நாடு தான். இந்த துறவிமார்கள் ஜீவ காருண்யத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் பாரத நாடு. ஏன்னா இங்கே தான் எல்லோரும் இன்புற்று இருப்பது அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தாயுமான சுவாமி சொல்றார் இல்லையா?
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்றார். இதுக்கிணை வேற எங்கே உண்டா? கிடையாது. ஜீவகாருண்யத்துக்கு நம்ம நாட்டில் பல உதாரணம் சொல்லலாம். இந்த துறவிகள் தியாகம் செஞ்சதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். சமீபத்தில் வள்ளலார் சொல்லலாம். அதன் பிறகு பல்வேறு அமைப்புகள் சொல்லலாம். இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாதா அமிர்தானந்த மடம் சொல்லலாம், ராமகிருஷ்ண மடம் சொல்லலாம். இங்கே துறவிமார்கள் எல்லாம் ஜீவகாருண்யத்தோடு நர சேவையே நாராயணன் சேவை என்று செய்து வருகின்றார்கள். அப்படி நம்முடைய மூதாதையர் என்ன சொன்னார்களோ அது மட்டும் இல்லை, ரிக்வேதம் அழகாக சொல்லுகின்றது பாருங்கள். அது என்ன என்று பார்க்கலாம். சர்வே பவந்து சுகினகா சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துகபாக் பவேத் என்று ரிக்வேதம் மிக அழகாக சொல்லுகின்றது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லோரும் மேன்மையை உணரட்டும், துக்கத்தால் யாரும் அழிந்து விடாமல் இருக்கட்டும், ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று ரிக்வேதம் சொல்லுகின்றது. இந்த ரிக்வேதம் சொன்னதைத்தான் தாயுமான சுவாமி சொல்கின்றார், எல்லோரும் இன்புற்று இருப்பதன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே. அப்படி ரிக்வேதம் எந்த காருண்யத்தை சொல்லுகின்றதோ, கருணையோடு இந்த உலகத்து மக்களை அனைவரையும் நேசித்து, அன்பால் நேசித்து, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லோரும் அன்போடு இருக்கட்டும். இங்கே பாருங்களேன், வெளிநாட்டு சமயங்கள் எல்லாம் என்னுடைய தெய்வத்தை நீ ஏற்றுக்கொண்டால் தான் ரட்சிக்கப்படுவாய், இல்லை என்றால் நிரந்தர நரகம் என்று சபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, பக்குவப்பட்ட பாரத நாட்டிலே மனிதத்தை, தெய்வீக இயல்பை முழுமையாக உணர்ந்ததால் தான் பாரத நாட்டிலே எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்கின்ற அந்த மேன்மையான உயர்ந்த காருண்யம், கருணை என்பது பீரிட்டு வருகிறது, சொல்லிலே வருகிறது, அதுவும் ரிக்வேதத்தில் வருகின்றது. ஐயாயிரம் வருடமா பத்தாயிரம் வருடமா தெரியாது, ஒரு குத்து மதிப்பாக பத்தாயிரம் வருடம் சொல்லுகின்றார்கள். அப்போ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னேயே கருணை என்பதை உலகத்துக்கு சொன்னது பாரத நாடு. அந்த ரிக்வேதம் சொன்னதின் அடிப்படையில் மிக அழகாக வள்ளுவர் சொல்லுகின்றார். அதுவும் சராசரி மனிதன் புரிந்து கொள்ளுகின்ற வகையில், எப்படி பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவை, அந்த பணப்பையை தொலைத்து விட்டு எங்கே வச்சேன்னு தெரியல, எங்கே வச்சேன்னு தெரியல என்று பதற்றப்பட்டு ஒருவன் தவித்து கொண்டிருப்பானோ, அதுபோல நாம் கருணை இல்லாமல் தீய காரியங்களில் இறங்கினால் நாமும் அந்த அளவு பின்னாளில் துக்கப்பட்டு போவோம் என்று மனிதன் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே உயர் வேத தத்துவத்தை மனிதன் புரிந்து கொள்வதற்காக வள்ளுவர் அழகாக சொல்லுகின்றார் என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்போது வள்ளுவம் சொல்வதுதான் வேதம் சொன்னது, நம்முடைய பாரத நாட்டு வேதம் சொன்னதைத்தான் வள்ளுவர் இங்கே காட்டுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அந்த வகையில் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்ற திருக்குறள் என்பது வேதத்தின் தமிழ் வடிவமாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை செம்மைப்படுத்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.